அனுமதிங்கிறது வேற, கட்டளைங்கிறது வேற, உத்தரவுங்கிறது வேற. அதாவது நமக்கு ஒன்று செஞ்சுட்டு 9000 எதிர்பார்க்கறது. நான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேங்க. ஆமாங்க, உண்மைங்க. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, கொடுத்ததை எதிர்பார்ப்பது கூட ஓகே, ஒத்துக்கலாங்க. இந்த நாளில் நீங்கள் முதல்ல யாருன்னு பாருங்க. அதே மாதிரி எதிர்பார்க்குறோமா, எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறோமா, ஒன்றுமே செய்யாமல் எதிர்பார்க்குறோமா, டிஸ்டர்ப் பண்ணி எதிர்பார்க்குறோமா? அன்பு நண்பர்களே, இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு எதிர்பார்ப்பு. அதாவதுங்க, எதிர்பார்ப்பில் 4 வகை இருக்கு. சில பேர் நமக்கு ஒரு 100 ரூபாய்க்கு உதவி செஞ்சுட்டு 100 ரூபாய் எதிர்பார்ப்பாங்க. அதாவது சம அளவு எதிர்பார்க்கும் ஒரு தன்மை. உடனே ரூபாய் பற்றி பேசணும்னு நினச்சிக்காதீங்க, புரியுறதுக்காக சொல்கிறேன். நமக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு அதே அளவு எதிர்பார்ப்பாங்க. இது சம அளவு எதிர்பார்ப்பு. இது நம்பர் 1. சில பேர் நமக்கு 100 ரூபாய் கொடுத்துட்டு 1 கோடி ரூபாய் எதிர்பார்ப்பாங்க. புரிஞ்சுங்களா? அதாவது நமக்கு ஒன்று செஞ்சுட்டு 9000 எதிர்பார்க்கறது, இது ஓவர் எதிர்பார்ப்பு. மூணாவது, ஒரு சில பேர் நமக்கு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க, ஆனால் எதிர்பார்க்க மட்டும் செய்வாங்க. இது போங்கு. சில பேர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிட்டு நம்மளை நாசம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எதிர்பார்ப்பாங்க. பல பேர் அப்படிதாங்க. நிறைய நான் பஞ்சாயத்து பார்த்துட்டேங்க. கணவர் மனைவியை போட்டு அவ்வளோ துன்பப்படுத்துவாருங்க, அவமானப்படுத்துவார், கேவலப்படுத்துவார், என்னென்னமெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி வச்சு செய்வாருங்க. செஞ்சுட்டு எதிர்பார்ப்பார், நீ அதை பண்ணல இதை பண்ணலன்னு. அதான் சொல்ல முடியும், வேறு என்ன பதில் சொல்ல முடியும்? என்னங்க அநியாயமாக இருக்குது. புரிஞ்சுக்குங்க. இப்படி 4 விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. அப்போது இந்த நாளில் நீங்கள் முதல்ல யாருன்னு பாருங்க. எடுத்தோடனே உடனே யார் அப்படி யோசிக்கணும். நம்ம யாருன்னு யோசிக்கணும். ஓஹோ, நாம் இப்படி தான் இருக்கிறோம், நம்ம 1 ரூபாய்க்கு உதவி செஞ்சுட்டு 1 கோடி ரூபாய் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு நீங்கள் திருந்திடணும். புரிஞ்சுக்குங்க. இதில் எது சரி எது தப்பு அப்படிங்கிறத விட நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் முக்கியம். மீண்டும் சொல்கிறேன், உதவி செய்த அளவுக்கு சமமாக எதிர்பார்ப்பது ஒரு பண்பு, கொடுத்ததை விட 1000 மடங்கு எதிர்பார்ப்பது ஒரு பங்கு, எதுவுமே கொடுக்காமல் எதிர்பார்ப்பது ஒரு பண்பு, டிஸ்டர்ப் பண்ணி கஷ்டப்படுத்திட்டு எதிர்பார்க்கிறது ஒரு பண்பு. இப்படி 4 பண்புகள் இருக்கு. அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கொடுத்ததை எதிர்பார்ப்பது கூட ஓகே, ஒத்துக்கலாங்க. கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்கறது தப்பு தானே. எதுவுமே கொடுக்காம எதிர்பார்க்கிறது போங்கு தானே. டிஸ்டர்ப் பண்ணிட்டு எதிர்பார்க்கிறது கேவலம் தானே. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த உறவுகளில் ஏன் சண்டை வருதுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் விஷயம். நாம் ஒருத்தருக்கு எல்லாம் பண்ணிட்டு இருப்போம், எதிர்பார்ப்போம். ஒரு பையன் இருக்கிறான்னா கஷ்டப்பட்டு கடை வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டு டீ கூட சாப்பிடாம, சாப்பாடு சாப்பிடாம, பழைய சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பையனை படிக்க வச்சு, அந்த அம்மாவுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்? அப்பாவுக்கு அம்மாவுக்கு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போய் இந்த கடனை அடைப்பான் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவன் பாட்டுக்கு குட்டி காலேஜ் போய் படிச்சு அப்படி வேலைக்கு போன அடுத்த நிமிஷம் நான் பைக்கு தான் வாங்குவேன், நான் காரு தான் வாங்குவேன், நான் வீட்டுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு செலவு பண்ணும்போது கஷ்டமாக இருக்குமா இல்லையா? புரிந்து கொள்ளுங்கள், இதான் நடந்துட்டு இருக்கு. மனைவி கணவனுக்கு எல்லாம் செய்கிறாங்க, அவர் ஒரு பூ வாங்கி தர மாட்டேங்கிறாரு. ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு பூ வாங்கி தரலாமா? போவார், ஒரு வாட்டுக்கு போயிட்டு வருவார். ஆனால் காஃபிக்கு குடிப்பார், டீ குடிப்பார், சாப்பிடுவார், சப்பாத்தி சாப்பிடுவார், எல்லாம் பண்ணிக்குவார். பொண்டாட்டிக்கு பூ வாங்கி தர மாட்டார். ஆமாங்க. சில பெண்கள் கணவர் கொடுக்குற காசெல்லாம் வாங்கிக்குவாங்க, கோடி கோடியாக சொத்து சேர்த்துக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, அவருக்கு சமைச்சு போட மாட்டாங்க. இப்படி நிறைய கூத்து நடக்குதுங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா எதிர்பார்ப்பு. இந்த மாதிரி 4 எதிர்பார்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் முதல்ல உங்களை பற்றி சிந்திங்க. நாம் அதே மாதிரி எதிர்பார்க்குறோமா, எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறோமா, ஒன்றுமே செய்யாமல் எதிர்பார்க்குறோமா, டிஸ்டர்ப் பண்ணி எதிர்பார்க்குறோமான்னு நீங்கள் முதல்ல உங்களை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு, இனிமேல் அப்படி ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிடுங்க இறைவா, இது புரியாமல் நான் இந்த மாதிரி நடந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து திருந்தி மாறுங்கள். அதே மாதிரி கூட இருக்கிறவங்க எந்த மாதிரின்னு பார்த்துட்டு கொடுத்து அதே மாதிரி எதிர்பார்க்குறாங்களா ஓகே, அதிகமாக எதிர்பார்க்கலாம் சாரிங்கணும். சில பேர் அப்படிதாங்க, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிச்சிருவாங்க. நம்ம ஆத்திர அவசரத்துக்கு போய் 500 ரூபா கடன் கேட்போம், கொடுத்துருவாங்க. திடீர்னு அவங்க ஒன்று 1 லட்சம் கேட்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கேட்டோம்னா 500 ரூபா கொடுத்தாங்கல்ல அப்படின்னு 1 லட்சம் கொடுத்துருவோம், திருப்பி தர மாட்டாங்க. சின்ன மீனை போட்டு பெரிய மீன் பிடிக்கிறது. ஆமாங்க, ரொம்ப உஷாராக இருக்கணும். பல பேர் அப்படிதாங்க, சின்ன ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு பெரிய லாக் போட்டு விட்டுருவாங்கங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம மாட்டிக்கிறோங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்க எதிர்பார்த்தா அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க. ஒன்றுமே பண்ணாமல் யாராவது எதிர்பார்த்தா இஷ்டம் இருந்தால் பண்ணுங்க. கொஞ்சம் பண்ணிட்டு நிறைய எதிர்பார்த்தா இருந்து உங்கள் வாய்ப்பு இருந்து அது பாதிக்க மாட்டேங்கன்னா கொடுங்க. அவ்வளோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு புரிஞ்சுக்குங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்குங்க. நான் என்ன பண்ணுவேன்னு சொல்கிறேங்க. நான் எதையுமே எதிர்பார்க்க மாட்டேங்க. ஆமாங்க, உண்மைங்க. நான் இங்கே யாராக இருந்தாலும் சரி என்னால் முடிஞ்ச உதவி செய்வேன். செஞ்சுட்டு திரும்ப அவங்க பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்க மாட்டேங்க. அப்படி எதிர்பார்க்குறதா இருந்தால் பண்ண மாட்டேன், சாரி நோண்டு போயிட்டே இருப்பேன். புரிஞ்சுங்களா? இப்போ ஒருத்தர் வந்து என்கிட்ட வந்து 5 லட்சம் கேட்குறாரு. என்ன கல்யாணங்க, 5 லட்சம் கொடுங்க, ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு கேட்குறாருன்னு வச்சுங்களேன். நான் 5 லட்சத்தை கொடுத்துட்டு தருவாரா மாட்டாரான்னு எதிர்பார்த்துலாம் உட்காந்துருக்க மாட்டேங்க. கொடுத்தா மறந்துடுவேன், இல்லை கொடுக்க சாரி நோன்னு சொல்லிடுவேன். இல்லை ஒரு 30,000 கொடுத்துட்டு சார் இங்கே இவ்வளோதாங்க முடியுது. அதாங்க பல பேர் நோ சொல்ல தெரியலிங்க, ரூல்ஸ் இல்லைங்க, பவுண்ட்ரி இல்லைங்க, ஒரு லிமிட் இல்லாமல் வாழ்கிறீங்கல்ல, அதாங்க பிரச்சனை.
அப்போ என்ன சொல்கிறேன்னா, யார்ட்டையும் எதிர்பார்க்காதீங்க. அப்படி எதிர்பார்த்து நடக்கலைன்னா கவலைப்படாதீங்க. அந்த பக்குவத்துக்கு வாங்க. இதுதான் ஃபார்முலா. நான் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்டேங்க. எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு மனித இயல்பு. அது உங்களுக்கு வரத்தான் செய்யணும், இல்லைன்னு சொல்ல வரல. எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. எதிர்பார்ப்பது நல்லது, எதிர்பார்ப்பது மனித இயல்பு. ஆனால் எதிர்பார்த்து நடக்கவில்லை என்றால் மன வருத்தம் அடையாமல், டல்லாகாம, வீக்காகாம இருப்பதுதான் ஞானிகள். அப்ப அந்த அளவுக்கு தான் செய்யணும். நிறைய செஞ்சுட்டு எதிர்பார்த்து இருக்கிறத விட அளவா செஞ்சுட்டு அவங்க திருப்பி செய்யாட்டியும் நான் சந்தோஷமா இருப்பேன் இருக்கிறது தான் ஞானம். பல பேர் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க, சில பேர் எதிர்பார்ப்பே இல்லாமல் வாழ்றீங்க. அப்படி கிடையாது, அளவாக இருக்கணும். இந்த வகுப்புடைய தத்துவமே என்னன்னா, மொட்டையை அடிக்கக்கூடாது, முடி நிறைய வச்சுக்க கூடாது, கிராப் வெட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. புரிஞ்சுங்களா? இந்த பக்கம் டெட் எண்டுக்கு போகக்கூடாது, அந்த பக்கம் போக நடுவில் இருக்கணும். ஆமாங்க. அதனால எதிர்பார்ப்பு என்பது மனித இயல்பு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ நான் ஒருத்தர் எதிர்பார்க்குறேன். நான் ஒரு ஆபத்து காலத்தில் ஒருத்தருக்கு கேட்குறேன், ஒரு ஹெல்ப் கேட்குறேன். அவர் முடியும், ஆனால் செய்யலை. தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்? கோவப்பட மாட்டேன், டென்ஷன் ஆக மாட்டேன். அப்படியா, சரி, அவ்வளோதான். அவங்க என்னைக்காவது வந்து நம்மளோட ஹெல்ப் பண்ணும்போது பண்ணாமல் போக வேண்டியதானே. இதுதாங்க யாருக்கு வரமாட்டேங்குது. நான் அப்படி இல்லைங்க, நான் ரொம்ப நல்லவங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணாதவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லவங்களாக இருங்க, எங்கிட்ட வந்து புலம்பாதீங்க. அப்போ அதுக்கான மன உளைச்சல் வந்து தான் தீரும். புரிஞ்சுங்களா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, எதிர்பார்க்காம எல்லாத்துக்கும் உதவி செய்யுங்க. எதிர்பாருங்க, ஆனால் அந்த எதிர்பார்ப்பு நடக்கவில்லை என்றால் மன வருத்தம் அடையாமல் ஓகே அப்படின்ட்டு அடுத்த வேலையை பாருங்க. யாரெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலையோ அவங்ககிட்ட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட் பண்ணுங்க, இல்லை மீண்டும் உதவி செய்வதை நிறுத்துங்கள். எனவே எதிர்பார்ப்பு என்பது நல்லது, ஆனால் அது நம்மளை பாதிக்கக்கூடாது. ஏமாற்றாதே, ஏமாறாதே. புரியலீங்களா? புரிஞ்சுக்குங்க. நான் யாருக்கிட்டையும் ஏமாற மாட்டேன், நான் யாரையும் ஏமாற்ற மாட்டேன். இந்த தத்துவத்துக்கு வாங்க. சில பேர் ஏமாத்துறதே வேலையாக பண்ணுறீங்க, சில பேர் ஏமாறுறதையே வேலையாக பண்ணுறீங்க. ஏமாற்றாதே, ஏமாறாதே அப்படிங்கிறது தான் இந்த எதிர்பார்ப்பு தத்துவம். எனவே அளவாக எதிர்பாருங்கள். அது நடக்கவில்லை என்றால் அதற்காக மன உளைச்சல் அடையாதீர்கள். அவர்களுக்கு இனிமேல் உதவி செய்வதை கட் செய்யுங்கள், நிறுத்துங்கள், அடுத்த வேலையை பாருங்கள். இதுதான் இந்த எதிர்பார்ப்பு தத்துவம்.